எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். என் கொம்பை உயர்த்தினீரே, நான் வெட்கப்பட்டு போவதில்லை. என் கொம்பை உயர்த்தினீரே, நான் வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா. உன்னுடைய கொம்புகளை வெட்டி வெட்டி போடுகிற மனிதர்களின் கொம்புகள் வெட்டப்படும். நீங்கள் எழும்புவீங்க, நீங்கள் உயர்த்தப்படுவீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களுடைய கொம்புகளும் உயர்த்தப்படும், உங்கள் பிள்ளைகளுடைய கொம்புகளும் உயர்த்தப்படும். அல்லேலூயா. வேதவசனம் எப்படியா சொல்லுகிறது? சங்கீதம் எழுபத்தஞ்சு பத்தில், துன்மார்க்கனுடைய கொம்புகளை எல்லாம் வெட்டி போடுவேன், நீதிமான்களுடைய கொம்புகளோ உயர்த்தப்படும். அல்லேலூயா. யாருடைய கொம்புகளை கர்த்தர் வெட்டி போடுவார்? ஆமென். துன்மார்க்கருடைய கொம்புகளை கர்த்தர் வெட்டி போடுவார். அன்றைக்கி நினைக்கலாம், நமக்கு விரோதம் எழும்புற துன்மார்க்கர் பெருகிக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்க நல்லா தானே இருக்கிறாங்க, அவங்க பிள்ளைகள் நல்லா தானே இருக்கிறாங்க, நம்ம தானே இப்படி கஷ்டப்படுறோம், ரத்தத்தினால கழுவப்பட்ட பிள்ளை தானே கஷ்டப்படுறோம்னு சொல்லி நீங்கள் புலம்பிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் வசனம் சொல்லி, துன்மார்க்கருடைய கொம்புகளை வெட்டி போடுவேன், நீதிமானுடைய கொம்பு உயர்த்தப்படும். இன்னைக்கு உங்கள் கொம்புகளை அவங்க வெட்டி வெட்டி போடலாம். அல்லேலூயா. பொறாமை நிமித்தம், மந்திரவாதி நிமித்தம் உங்கள் பிள்ளைகளுடைய கொம்புகளை, உங்கள் வியாபாரத்தை ஆமென் வெட்டி வெட்டி போடலாம். ஆனால் அல்லேலூயா, வசனம் சொல்லுது, உன்னுடைய கொம்புகளை கர்த்தர் உயர்த்த போகிறார். நீதிமானுடைய கொம்புகளை என்ன செய்யும்? உயர்த்தப்படும். அழ ஒரு காலம் உண்டு, சிரிக்க ஒரு காலம் உண்டு பாருங்க. அதில் நீங்கள் அழுது கொண்டே இருக்கலாம். இனி உங்கள் கொம்புகளை கர்த்தர் உயர்த்த போகிறார். அல்லேலூயா. சங்கீதம் எண்பத்தி ஒன்பது பதினேழுல, உம்முடைய தயவினால் எங்கள் கொம்பு உயரும். அவருடைய தயவு வந்துட்டா பாருங்க, கொம்புகளை என்ன செய்வார்? கர்த்தர் உயர்த்துவார் பாருங்க. அல்லேலூயா. சங்கீதம் எண்பத்தொன்பது இருபத்தி நாலுல, என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். இயேசுவின் நாமத்தினால உங்க கொம்பு உயரும். அல்லேலூயா. ஏசாயா நூற்றி நாற்பத்தி எட்டு பதினாலுல, இஸ்ரவேல் புத்திரருக்கு கொண்டாட்டமாக தம்முடைய ஜனத்திற்கு ஒரு கொம்பை உயர்த்தினார். அல்லேலூயா. மீகா நாலு பதிமூணுல, சீயோன் குமாரத்தி எழுந்து நீ போரடி, உன் கொம்புகளை இரும்பாய் மாற்றுவேன், உன் குழம்புகளை வெண்கலமாக்குவேன், நீ அநேக ஜா ஜாதிகளை நொறுக்கி போடுவாய். இன்னைக்கு உங்கள் கொம்புகளை அவர் இரும்பாய் மாற்றப் போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இரும்பு கம்பை யாரும் வெட் இரும்பு கொம்பை வெட்ட முடியுமா? வெட்ட முடியாது பாருங்க. கர்த்தர் உங்கள் கொம்புகளை அப்படி இரும்பு கொம்பாய் மாற்றப் போகிறார். அல்லேலூயா. நீ என்ன செய்யணும்? எழுந்து போரடிக்கணும், ஜெபிக்கணும் பாருங்க. அம்மே, என் கொம்பை வெட்டி வெட்டி போடுறாங்கப்பா, இனி கொம்புகளை வெட்டி போடாதபடி துன்மார்க்கருடைய கொம்புகளை நான் வெட்டி போடுகிறேன். என்னுடைய கொம்புகள், என் பிள்ளையுடைய கொம்புகள் உயரட்டும். நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம், நான் தான் கஷ்டப்படுறேன், என் பிள்ளைகளும் கஷ்டப்படுறாங்க, எங்கள் பிள்ளைகளும் உயரலை, எங்கள் பிள்ளைகள் படுற பாடு பெரிய பாடாருன்னு சொல்லி அழுது கொண்டு இருக்கலாம். பிள்ளைகளுடைய கொம்புகளை கர்த்தர் உயர்த்த போகிறார். வாயினால் அறிக்கையிடுங்க, அல்லேலூயா. ஒன்று சாமுவேல் ரெண்டு ஒன்றில், அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, உம்முடைய ரட்சிப்பினாலே சந்தோஷப்படுகிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்றா ஒன்றா அதிகாரத்தில் பாருங்க, அங்கே மனங்கசந்து என்ன செய்கிறாங்க? அழுகுறாங்க. அவங்க சக்களத்தை வேதனைப்படுத்துகிறா. அவளுக்கு குழந்தை இருக்கு, இவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி வேதனைப்படுத்துகிறா. அல்லேலூயா. அப்போ கொம்பு என்ன செஞ்சிச்சு? அல்லையில வெட்டப்பட்டது, உயர்த்தப்படலை பாருங்க. அதனால அவள் ஆண்டு சமூகத்தில் உட்காந்து அழுது அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டா. பெற்றுக்கொண்டதுனால அவங்க சொல்கிறாங்க, என் கொம்பை கர்த்தர் உயர்த்தினார், என் கொம்பு உயர்ந்திருக்கிறது, என் வாய் பகைஞன் மேலே திறந்திருக்கிறது. ஏன்னா நான் கூனி குறுகி போக வேண்டிய தேவையில்லை. ஏன்னா குழந்தை இல்லைன்னா பாருங்கள், பலரும் பலவிதமாக பேசுவாங்க. அல்லேலூயா. குழந்தை வந்தோடனே பாருங்கள், உங்களுக்கு தைரியம், கர்த்தர் எனக்கு குழந்தை கொடுத்தாரு, என் கொம்பை கர்த்தர் உயர்த்துறான்னு சொல்லி நினைச்சுறாங்க. அவங்க துதிக்கிறாங்க பாருங்க. கர்த்தரை போல பரிசுத்தமுள்ளவர் இல்லை, உம்மை போல உம்மை போல வேறொரு தெய்வம் இல்லைன்னு சொல்லி நினைச்சுறாங்க. கர்த்தரை துதிக்கிறாங்க. இன்னும் ஒன்று சாமுவேல் ரெண்டு அல்ல பத்தில் பார்க்கும் பொழுது, தாம் அபிஷேகம் பண்ணின அபிஷேகம் பண்ணினவரின் கொம்பை உயர பண்ணுவார் என்று துதித்தாள். அல்லேலூயா. நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் அபிஷேகத்தை கேளுங்க. அந்த அபிஷேகம் வரும் பொழுது உன் கொம்புகள் உயர்த்தப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் சோர்ந்து போய் இருக்கலாம். ஐயோ அல்ல, என் வியாபாரத்தை வெட்டி வெட்டி போடுறாங்களே, ஒரு முன்னேற்றம் இல்லையே, நல்ல ஒரு வேலை இருந்துச்சு, வேலையில் வேலை போயிட்டு என் வியாபாரம் முடிஞ்சிட்டேன், என் பொருளாதாரத்தை அவன் மக்கள் முடிச்சு போட்டுட்டாங்களே. அல்லேலூயா. எங்கள் பிள்ளையுடைய வாழ்க்கையெல்லாம் தடுமாறி கொண்டு இருக்கிறதே, நானும் தடுமாறி கொண்டு இருக்கிறேனே, எப்போ என் கொம்பு உயரும் என்று சொல்லி கண்களை கொண்டு நிற்கலாம், அழுது கொண்டு இருக்கலாம், புலம்பிக் கொண்டு இருக்கலாம். ஆனால் வேதவசனம் சொல்லுது, துன்மார்க்கருடைய கொம்புகளை கர்த்தர் ஆமாம், துன்மார்க்கருடைய கொம்புகளை வெட்டி போடுவேன், நீதிமானுடைய கொம்பு உயர உயர் ஆமாம், நீதிமான் கொம்பு உயர்த்தப்படும் பாருங்க. உங்களுடைய கொம்புகளை கர்த்தர் உயர்த்துவார். நல்ல ஒரு வேலையை கொடுத்து உங்கள் கொம்புகளை உயர்த்துவார். உங்கள் பிள்ளைகள் குடும்பங்களை ஆசீர்வதித்து கொம்பை உயர்த்துவார். அல்லேலூயா. அது வியாபாரங்களை ஆசீர்வதிப்பார், தொழில்துறைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். என்ன பிரச்சனை என்ன பாடுந்தாலும் நீங்கள் வெக்கப்பட்டு இருக்கிற இடத்துல கொம்புகளை கர்த்தர் உயர்த்தி உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த காலை வேளை எழும்புங்க, துதிங்க. நீங்கள் அவருடைய கா காலைதோறும் அவருடைய கிருபை புதியது பாருங்க. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லையாம் பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்கள் கொம்புகளை உயர்த்தும்படியா உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? உடைய அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. வல்லமை இறங்கட்டும். காலை ஜெபத்தில் கர்த்தரின் தோட்டத்தில் இருக்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. உங்கள் பிள்ளைகளப்பா இது ஆசீர்வதியும். இது வரைக்கும் ஏசப்பா இந்த கொம்புகள் ஆமேனப்பா வெட்டி வெட்டி போடப்பட்ட நிலைமை ஏசப்பா. முன்னேற முடியாதபடி தடுமாற்றங்களையா, முன்னேற முடியாதபடி ஏமாற்றங்களையா, முன்னேற முடியாதபடி ஆமேன் பய பயம் ஏசப்பா.
அல்ல முன்னேற்றம் தடுத்த மனிதர்கள் ஏசப்பா கொம்புகளை வெட்டி வெட்டி போட்டுட்டாங்கப்பா. இன்னைக்கு தகப்பனே ஏசப்பாக்கு கொம்பு உயரும்படியா ஒரு அதிசயத்தை செய்யுங்கப்பா. அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புற துன்மார்க்கருடைய கொம்புகள் இந்த நாளை வெட்டி போடுகிற இயேசுவின் நாமத்தில். வேதம் சொல்லுது, வெட்டி போடுவேன் என்று சொல்லி ஏசப்பா. ஆமென். துன்மார்க்கருடைய கொம்புகளை வெட்டி போடுவேன்னு சொல்லி அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புற துன்மார்க்கருடைய கொம்புகளை வெட்டி போடப்படட்டும் ஏசப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணுங்க, வழக்காடுங்கப்பா. இப்படி கொம்புகள் உயர பண்ணுங்க ஏசப்பா. இஸ்ரவேலுக்கு கொண்டாட்டமாக ஆமே கொம்பை உயர்த்தினான்னு வேதத்தில் வாசிக்கிறோமே. இன்னைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆமே உம்முடைய பிள்ளைகளுக்கு கொண்டாட்டமாக ஆமேன் உம்முடைய ஜனத்துக்காக கொம்பை உயர்த்துங்க ஏசப்பா. நன்றிப்பா, நன்றிப்பா. எழுந்து போரடின்னு சொன்னீங்களப்பா. உம்முடைய பிள்ளைகள் எழுந்து தகப்பனே அல்லேலூயா போரடித்து ஆமே போராடி செபித்து ஏசப்பா. அவன் குளம் அப்பா கொம்புகளை இரும்பாய் மாத்திருங்க ஏசப்பா. இனி இந்த கொம்புகளை யாரும் அசைக்க முடியாதபடி, யாரும் தொட முடியாதபடி, யாரும் தகப்பனே அந்த கொம்புகளை வெட்ட முடியாதபடி தகப்பனே ஆமேன் அல்லேலூயா, அல்லேலூயா. உயர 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 பறக்க முடியாது. அல்லேலூயா. என் தேவர்களை உயர்த்த முடியா செபிக்கிறேன். இப்படி கொம்புகள் இரும்பாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அல்லேலூயா. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. இந்த வல்லமை இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும். தீய ஆவிகள் எரியட்டும், மந்திரங்கள் எரியட்டும், பொல்லாத பொறாமை ஆவி எரியட்டும், எல்லாம் எரியட்டும், எல்லாம் எரியட்டும். நீ பிள்ளை குடும்பங்களுக்கு விரோதம் போராடுற எல்லாம் வஞ்சகாவி எரியட்டும். சர்ப்பத்தின் வல்லமை செயலிழந்து போகட்டும். நன்றிப்பா, நன்றிப்பா. அக்கினி இறங்கட்டும். பலவீனமான பிள்ளைகள் ஆமேன் அப்பா சுகத்தை கொடுத்த கொம்பை உயர்த்துங்கப்பா. வெக்கப்பட்டு இருக்கிறாங்கப்பா, அந்த பலவீனம் வந்துட்டேன்னு சொல்லி கூனி குறுகி போய் நிற்கிறாங்கப்பா. இந்த பலவீனத்தை எடுத்து போட்டுருங்கப்பா, சுகத்தை கொடுங்க. இந்த வியாதி எரியட்டும், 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 எரியட்டும். தரித்திரம் எரியட்டும், கடன் எரியட்டும், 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 எரியட்டும். அக்கினி, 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 அக்கினி ஊற்றுங்க. வல்லமை, வல்லமை இறங்கட்டும். எலியாவின் தேவன் இறங்குங்கப்பா, இறங்குங்கப்பா, இறங்கடி. புலம்புல ஆனந்த களிப்பாய் மாறட்டும், மாறட்டும். கொம்புகள் உயர்த்தப்படட்டும். இப்படி பிள்ளையோட கொம்புகள் உயர்த்தப்படட்டும். அல்லேலூயா. உயர்த்தப்படக்கூடாதுன்னு போராடுற எல்லா ஆவிகளும் எரியட்டும், எல்லா ஆவிகளும் எரியட்டும். மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு கீழே மேலேருந்து போராடுற எல்லா ஆவிகளையும் எரியட்டும் ஏசப்பா. பிள்ளைகள் செய்த பாவங்கள் சாபங்களை மன்னிங்கப்பா, மன்னிங்க. பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்கப்பா. ஜெபாவி ஊற்றி செபிக்க வைங்கப்பா. அந்த காலை ஜெபத்தில் இருக்க அனைவர் வீட்லையும் அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும், கொம்புகள் உயரட்டும். சாட்சியாய் தகப்ப நிறுத்துவீராக ஏசப்பா. தேவ நாம மகிமைக்காக வெட்டப்பட்ட கொம்புகளா இனி தகப்பனே யார் வெட்ட முடியாதபடி இந்த கொம்புகள் எழும்பட்டும், உயர்த்தப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். நீதிமானுடைய கொம்பு உயர்த்தப்படும் ஏசப்பா. ரத்தத்தினால் கழுவப்பட்ட பிள்ளைகளை ஆமே கொம்புகள் உயரட்டும். நீதி செய்கிற பிள்ளைகளுடைய கொம்புகள் உயரட்டும். அதிசயங்களை காண பண்ணும். அக்கினி இறங்கட்டும். அக்கினி, அக்கினி, அக்கினி. வல்லமா, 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 வல்லமா. அக்கினி, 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 அக்கினி. அல்லேலூயா. உயர்த்தப்படுவாய்.
ஆமென். எழும்புவாய் என்று சொல்லி ஏசப்பா உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம்ப்பா. நன்றி. வல்லமை வல்லமை இறங்கட்டு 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 இறங்கட்டும். அல்லேலூயா அல்லேலூயா. நெருந்த முறிக்காதவரே, மங்கிற திரி அணைக்காதவரே, இறங்கி வருவீராக, இறங்கி வருவீராக. சியோன் தயசை கால் நேரம் வந்தது. உன்னை எரிக்கிறேன் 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 எரிக்கிறேன். கொம்புகள் உயர்த்தப்பட முடியாதபடி போராட எல்லா ஆவிகளும் எரியட்டு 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 எரியட்டும் இயேசுவின் அக்கினினால. பரலோக அக்கினி குடும்பத்தின் மேலே விழட்டும். அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும், பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும். ஆமே. ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் நிமித்தமாக அவமானங்கள் ஏசப்பா. கணவன் குடிக்கிறாரே அவமானம் ஏசப்பா. நீ கணவன் குடியிருந்து விடுதலை பெறட்டும், இப்படி கொம்புகள் உயர்த்தப்படட்டும், பிள்ளைகள் நன்றாய் படிக்கட்டும். அவன் விபச்சார வேசித்த ஆவி குடும்பத்துக்கு வராமல் ஏவி அனுப்பின விபச்சார வேசித்த ஆவிகள், சொப்பனத்தில் பயமுறுத்துற சர்ப்பங்கள். ஆமைய அல்லேலூயா. ஆபாசமான தகப்பனே அல்லேலூயா. சபல தரிக்கிறபா அல்லேலூயா. சொப்பனங்கள் எல்லாம் எரியட்டும் இயேசுவின் நாமத்தினால. நன்றி நன்றி நன்றி. சர்ப்பம் எரியட்டும் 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 எரியட்டும். ரிக்கரவ சந்தல விக்கிறவா. ஏசப்பா நன்றி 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 நன்றி. அல்லேலூயா. ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. தூதர் பணி இறங்கட்டும். உடைய பிள்ளைகள் போயிட வர்ற இடம்லாம் விபத்தின் ஆவி தொடக்கூடாது, தீங்கு செய்கிற ஆவி தொடக்கூடாது. நன்மை கிருபையும் தொடரட்டும், நன்மை கிருபையும் தொடரட்டும், நன்மை கிருபையும் தொடரட்டும். நீ எடுத்தால் திருப்தியாகி ரட்சிப்பை காண்பீங்கப்பா, ரட்சிப்பை காண்பீங்கப்பா. உடைய பிள்ளைகளுடைய கொம்புகள் உயர்த்தப்படட்டும், இந்த குடும்பத்தினுடைய கொம்புகள் உயர்த்தப்படட்டும். அந்த வார்த்தை சத்தம் எங்கெல்லாம் தொனிக்குதோ அங்கே சத்துரு கிரியை அழிக்கப்படுவதாக, நிர்மூலமாய் போவதாக. உம்முடைய பிள்ளைகளுடைய கொம்பு உயர்த்தப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஏசப்பா உங்களுக்கு நன்றி நன்றி நன்றி. இந்த நாள் முழுக்களை ஏந்தி சுமந்து தப்புவியும் வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.